வணக்கம். Krish Veda சேனலின் ஜோதிடர் கிருஷ்ணமூர்த்தி. இன்றைக்கு செங்கோட்டையிலிருந்து பண்பொழி செல்லும் சாலையில் உள்ள திருமலை கலைக்கூடத்திற்கு வந்திருக்கிறேன். இங்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல வெளியூர்களிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து விநாயகர் சிலைகள் வரவழைக்கப்பட்டு பல ஊர்களுக்கு அனுப்புவதற்காக கண்காட்சியாக வைத்துள்ளார்கள். அதனை பார்க்கும்போது மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த காட்சியினை இந்த தொகுப்பில் கண்டுகளிக்கலாம். ஒவ்வொரு விநாயகரும் ஆந்திராவிலிருந்தும் கல்கத்தாவிலிருந்தும் பல ஊர்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இந்த கலைக்கூடத்தில் பல்வேறு கைவினைப் பொருட்கள், மண் பாத்திரங்கள், மண் பொருட்கள், அலங்கார மண் சிற்பங்கள் மற்றும் சிலைகள் வண்ணமூட்டப்பட்டும் வண்ணம் இல்லாத வண்ணமும் நல்ல அழகான முறையில் அமைத்திருக்கிறார்கள். இந்த கடையை நிர்வகித்து வரும் சிவகுமார் என்பவர் இந்த தொழிலையும் பார்த்து கொண்டு MBAயும் படித்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த தொழில் மேல் அதிக ஆர்வமும் பற்றுதலும் வைத்திருப்பதால் விநாயகர் அருளால் அவர் மேன்மேலும் சிறப்பதற்கும் இந்த திருமலை கலைக்கூடம் மிக வளர்ச்சி கண்டு மக்களுக்கு பல்வேறு வண்ண வண்ண பொருட்களை வழங்கி மகிழ்வார்கள் என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் இந்த வழியாக வந்தால் திருமலை கலைக்கூடத்திற்கு வந்து மேற்கண்ட உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வண்ணம் உள்ள எந்த பொருள்களை வேணாலும் வாங்கி கொள்ளலாம். இன்னொன்று, விலையும் மிக மலிவாக கொடுக்கிறார்கள். வெளியிடங்களில் வாங்குவதை விட தரமும் அதோட திறமும் நன்கே அமையப்பெற்று எந்த ஒரு விலை ஏற்றங்களோ பேரம் பேசி விற்பதோ என்பதோ கிடையாது. சொல்லும்போதே உரிய விலையை சொல்கிறார்கள். இந்த வண்ண வண்ண விநாயகர்களை பார்க்கும்போது மிகவும் மனம் மகிழ்கிறது. இந்த விநாயகர் சிலைகள் தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் இப்படிப்பட்ட பிற மாவட்டங்களுக்கு அனுப்புவதற்காக ஒவ்வொரு விநாயகருக்கு முன்னிலும் அந்த ஊரின் பெயர்களை எழுதி வைத்துள்ளார்கள்.
அதையும் நீங்கள் காணலாம். அடுத்து அலங்காரங்களாக வைப்பதற்காக மண்ணாலான சில சிற்பங்களும் வைத்திருக்கிறார்கள். விநாயகர்கள் சிலையில் கரைப்பதற்காக வண்ணம் ஊட்டப்படாத விநாயகர்களும் அமைந்திருக்கிறார்கள். கண்டு களியுங்கள், வாங்கி மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.